Goundamani சாரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைவ் கவுண்டர்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. நமக்குள்ளேயே ஒரு கிண்டலும் ஒரு நையாண்டியும் ஒன்று இருக்கும். அதை வந்து சமீபத்தில் இல்லை யாராவது சொல்லும்போது கோச்சுப்பாங்களோ அப்படின்னுவாங்க. அப்புறம் வந்து இல்லை இல்லை நம்ம சொன்னால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற யோசிப்போம். அதில் வந்து கவுண்டமணி சார் வந்து அது யோசிக்காமல் அடிப்பாப்புல. அது வந்து அவருக்கே உள்ள தனி பாணி. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சார் கவுண்டமணி சாரோட காம்பினேஷன் அப்படிங்கிறது வேற லெவலில் ஒரு கோட்டாக இருக்கும். நிஜ லைஃப்லேயும் சரி ரெண்டு பேரும் அப்படி சிரிப்பாக பேசிப்பாங்களாம். அதே சமயத்தில் படத்துலையும் சரி அப்படி ஒரு காம்பினேஷன். அதில் பிரம்மா படத்துலலாம் வந்து சத்யராஜ் சார் ரொம்ப சீரியஸாக இருப்பார். நீங்கள் வந்து கவுண்டமணி சாரோட காமெடியெல்லாம் பார்க்கும்போது கவுண்டமணி சாரை விட்டுறணும், கூட இருக்கிற நடிகர்களை பார்க்கணும். அவங்க என்ன சிரிப்பை அடக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி சத்யராஜ் சார் வந்து சிரிப்பை அடக்கிட்டு இருப்பார். இந்த பிரம்மா படத்தில் என்ன சார் கிழவி கிழவி ஏதாவது பேசுமா அப்படின்னா அது ஊமைங்க என்னென்ன பாடுமா அப்படின்னு, ஊமைங்கன்னு பாடுமான்னு. அப்போது அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா மனசில் கள்ளங்கோடம் இல்லாத ஒரு கவுண்டர்னு சொல்லுவாங்க.